ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கத்தோலிக்க திரு அவையின் திருத்தந்தைகளை பற்றி நம்ம வரிசையாக பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி பார்க்க போகிறது pope இரண்டாம் ஜான்பால், புனித பீட்டரின் 263வது வாரிசு. அக்டோபர் 16 1978 அன்று கிரகோரியாவின் பேராயர் கார்டினல் கரோல் ஓஜ்டைலா, அதாவது போப் ஜான்பாலோட இயற்பெயர் கரோல் ஓஜ்டைலா அப்படின்றது தான், புனித பீட்டரின் 263வது வாரிசாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். மேலும் மறைந்த ஜான்பால் ஒன்னின் நினைவாக இரண்டாம் ஜான்பால் என்ற பெயரை தேர்ந்தெடுத்தார் போப்பாண்டவர். pope இரண்டாம் ஜான்பால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் ஸ்லாவிக் pope ஆவார். மேலும் 58 வயதில் ஒரு நூற்றாண்டுக்கும் மேலாக இளைய pope ஆவார். தனது 26 ஆண்டுகால திருத்தந்தை பதவிக்காலத்தில், அதாவது 26 ஆண்டு காலம் திருத்தந்தையாக பணியாற்றினார் இரண்டாம் ஜான்பால். 129 நாடுகளுக்கு மேல் விஜயம் செய்தார். அதில் 7 முறை அமெரிக்காவுக்கு சென்றார். அவர் ஏப்ரல் 2, 2005 அன்று இறந்தார். மே 1, 2011 அன்று புனித பீட்டர் சதுக்கத்தில் pope 16ஆம் பெனடிக்ட் அவர்களால் அருளாளர் பட்டம் பெற்றார். மேலும் ஏப்ரல் 27, 2014 அன்று pope பிரான்சிஸால் புனிதர் பட்டம் பெற்றார். அவரது விழா அக்டோபர் 22 ஆகும். பிறந்த தேதி 18 மே 1920. பிறந்த நாடு வடோவிஸ், போலந்து. படிப்பு தகுதி தத்துவம் மற்றும் இலக்கியம். குருத்துவ நியமனம் நவம்பர் 1ஆம் தேதி 1946. ஆயராக நியமனம் செய்யப்பட்டது ஜூலை 4, 1958. 1981ஆம் ஆண்டு அவர் ஒரு கொலை முயற்சியிலிருந்து தப்பினார். pope johnpaul கத்தோலிக்க திருச்சபையின் தலைவரான மே 13, 1981ஆம் ஆண்டு செயின்ட் பீட்டர் சதுக்கத்தில் சுடப்பட்டார். மெஹ்மத் அலி அக்கா என்பவர் அவரை துப்பாக்கியால் சுட்டார். துப்பாக்கி சூட்டில் pope இரண்டாம் ஜான்பால் காயமடைந்தார். ஆயினும் அவர் குணமடைந்து தனது வேலையை தொடர்ந்தார். அது மட்டுமில்லாமல் தன்னை துப்பாக்கியால் சுட்ட மெஹ்மத் அலி அக்காவை மன்னித்தார். அவரை மன்னித்து ஆசீர்வதித்தார் pope johnpaul. துப்பாக்கி சூடு நடந்த 2.5 ஆண்டுகளுக்கு பிறகு pope தன்னை சுட்ட மொஹமத் அக்காவை சந்தித்து அவரை மன்னித்தார். pope பல ஆண்டுகளுக்கு பிறகு அக்காவின் தாயாரையும் சந்தித்தார். இன்னும் பல ஆண்டுகளுக்கு பிறகு மொஹமத் அக்காவின் சகோதரரையும் சந்தித்தார். 2007ஆம் ஆண்டில் அக்கா ஒரு கத்தோலிக்கராக மதம் மாறினார்.
1981 மே 13 புனித பாத்திமா அன்னை திருவிழா அன்று வத்திக்கான் புனித பேதுரு பசிலிக்காவில் திருத்தந்தை புனித இரண்டாம் ஜான்பால் அவர்கள் இறைமக்களை ஆசீர்வதித்து கொண்டிருந்தபோது தீய நோக்கத்துடன் வந்திருந்த துருக்கி நாட்டை சார்ந்த முகமது அலி அக்கா என்ற இளைஞரால் துப்பாக்கியால் சுடப்பட்டார். புனித இரண்டாம் ஜான்பால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த திருத்தந்தை யாரிடமும் சொல்லாமல் தன்னை கொலை செய்ய நினைத்த இளைஞரை சிறைச்சாலைக்கு சென்று மன்னிப்பு வழங்கினார். அவனும் அதிர்ச்சி அடைந்து திருத்தந்தைக்கு அன்பு முத்தம் கொடுத்தான். தன்னை கொலை செய்ய நினைத்தவனையே சந்தித்து மன்னித்து மனம் மாற்றிய பெரும் புனிதரே புனித திருத்தந்தையான இரண்டாம் ஜான்பால் அவர்கள். தன்னை கொலை செய்ய நினைத்தவனையே சந்தித்து மன்னித்து மனம் மாற்றிய பெரும் புனிதரே, உம்மிடம் இருந்த அதே நல்ல மனதினை எங்களுக்கும் தந்தருளும் என்று சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்துக்கிறேன். pope இரண்டாம் ஜான்பாலின் இந்த மன்னிப்பு வழங்கிய தன்மை உங்களுக்கும் பிடிச்சிருந்ததுன்னா இதை மற்றவங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.